மிட் நைட்ல ஜெஃப்ரி சௌந்தர்யாட்ட சொல்றாங்க, இந்த வீக் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் விஷால் வந்தது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணும் அவங்களோட சேர்ந்து இருந்த குரூப் தான். ஏன் அப்படின்னு பாத்தி இவங்க ஒரு குரூப்பா இருந்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஜோனுக்குள்ள இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே மாத்தி மாத்தி வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் இவங்க தான் இந்த வீக் நல்லா பண்ணாங்க அப்படின்ட்டு இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அருணும் விஜய் விஷாலும் மாத்தி மாத்தி வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்றாங்க அப்படின்னு ஜெஃப்ரி சொல்றான். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டூடெண்ட்ஸ் டாஸ்க் நடக்கையில வந்து நான் பல டைம் வந்து வைஸ் பிரின்சிபல் அருண் பிரசாத் போய் என்ன சொல்றேன், விஷால் வந்து பயங்கரமா வந்து சேட்டை பண்றான், அவனுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு ஒரு ஆறு தடவையா சொல்லியிருப்பேன். ஒரு டைம் கூட வந்து அருண் கேட்கவே இல்லை. சரி சரி அப்படிங்கிற மாதிரி. இதே இது மற்றவங்களுக்கு அப்படின்னம்னா பயங்கரமா பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்கள கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, இதுல இருந்தே தெரியலையா அவங்களுக்குள்ளே ஒரு கேங் சேர்த்துக்கிறாங்க, பயங்கரமா கட்டி பிடிச்சுக்கிறாங்க, கை அவங்களுக்குள்ளே கை தட்டிக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கேமா அப்படின்ட்டு வந்து ஜெஃப்ரி பயங்கரமா வந்து சௌந்தர்யாட்ட புலம்பு புலம்பு புலம்புறான். சௌந்தர்யா அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பனா அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணு, அவங்க முகத்திலே கிழிக்கிற மாதிரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெஃப்ரிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஜெஃப்ரி என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒரே டீமுக்குள்ள இருக்கிறதுனால வந்து இப்படி பண்ணவே முடியாது, இதே இது ஆப்போசிட் டீம்னா நான் வந்து எப்படி வேணாலும் பேசிடுவேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு சௌந்தர்யா வந்து நீ இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டா கதை வேலைக்கு ஆகாது, என்னெல்லாம் பாரு, ஃபர்ஸ்ட் த்ரீ வீக்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் எப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து வந்தேன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு அவனே நீ சமைச்சு போட்ட அதனால தானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெஃப்ரி கேட்குறாங்க. அதுக்கு சௌந்தர்யா, ஆமா இங்கே வந்து சமைச்சு போட்டு எல்லாத்துக்கும் வந்து நல்ல பிள்ளையா இருந்தால் பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தோம்னா நம்மளை ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு அடிச்சு உட்கார வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரிக்கு இந்த மாதிரி வந்து நம்ம சமைச்சு போடுறதுக்காக இங்கே வந்தோம் அப்படியெல்லாம் கிடையாது, உனக்கு கேமில் உள்ளுக்கு எவன் வந்து சரியாக விளாட்லையோ அவன் ஓன் டீமாக இருந்தாலும் நீ என்னைக்கு எதுக்குறியோ அன்னைக்கு தான் வந்து நீ மக்கள்கிட்ட நல்லா தெய்வ, இல்லை என் டீமு என் ஃப்ரெண்டு என் ஜோனுக்குள்ளே இருக்கான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீ வந்து வெளியவே தெரிய மாட்ட அப்படின்ட்டு ஜெஃப்ரிக்கும் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதுதான் நம்மளுக்கும் தோணுது. இந்த விஜய் விஷால் வந்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே நல்ல பையனாக மாறிடுறாங்க. முக்கியமாக வந்து கேர்ள்ஸ் டீம் பக்கம் வந்து அவன் ஃபன் பண்ணி காமெடி பண்ணி இந்த லவ் மேட்டர்லாம் நிறைய விஷயங்கள் வந்து ஃப்ராங்காக பேசி எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுறான். அது இதை பெண்கள் டீமுக்குள்ள பேசும்போதே சொல்றாங்க, விஜய் விஷால் தான் இந்த வீக்ல வந்து பெஸ்ட்டு, அவன் தான் பயங்கரமாக வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறான் அப்படின்ட்டு அன்சிதா, ஆர்ஜே ஆனந்தி, தர்சிகா, பவித்ரா, சாச்சனா எல்லாமே வந்து விஜய் விஷால் வந்து தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா அவன் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னம்னா கேபிஒயில இருக்கவங்க எல்லாத்தையுமே தூக்கி விஜயில போட்டோம்னா அவங்க தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.